நமபதையே தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஸ்ரீ நல்ல அழகி உடைய திரு
திருநல்லழகி வாலி திருவாலீஸ்வரர் ஈஸ்வரர் சமேத திருவாலீஸ்வரர்.
திருநல்லழகி உடனுரை திரு வாலீஸ்வர பெருமான் திருவடிகள். மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள். திருச்சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே.
பூழியர் போன்ற பொழிந்த பூழியர் கோன்கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்கொண்ட பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் என்றெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. அங்கணன் கைலை காக்கும் அகப்படி தொய்மை கொண்டு நங்கொரு மரத்துக்கெல்லாம் முதற்குரு நாதனாகி அங்கையர் துலகம் நாற்குமே படை கொடுத்த செங்கையும் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி. இந்த பை ஒன்று இருக்கு, இங்க ஒரு பை. நாராயணா பார்வதி. விடையேறி ஓர் ரூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த விடையேறி
போற்றாயினவாறு
அகம்படியே குடரோடு குடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
சிவமே குருவாய் அருளும் வடிவம் புவிமேல் இதுபோல் அறிதற்கரிதாம். திருவின் உருவாய் எமையாள வந்த மணிவாசகரின் மலரடி போற்றி. மாயை நீக்கி ஞானம் தோற்றி
தீரா வினைகள் தீர்த்தருள் செய்து வாரா உலக வாசல் திறக்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி. நிலையா உலகின் நிலையை உணர்த்தி நிறைவாய் வாழ நெறி தந்தருளி மறையின் பொருளை எளிதாய் உரைத்த மணிவாசகரின் மலரடி போற்றி. இன்பம் துன்பம் இரண்டும் கடந்த எல்லையில்லா ஆனந்த வெளியை என்னுள் நாட்டிய எம் குருநாதன் மணிவாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் அழுதால் சிவனை பெறலாம் உய்யும் உபாயம் இதுவென கூறி மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி. மறவா நினையா குறையா மறையா சாயா அன்பை நாளும் பொழிந்து மாயா மலங்கள் அறுத்தமையாளும் மணிவாசகரின் மலரடி போற்றி. இருளில் தோன்றும் ஆதவன் போல என்னுள் முளைத்த ஞான சுடரே எளியேன் என்னையும் ஆண்டருள் செய்யும்
மணிவாசகரின் மலரடி போற்றி. ஒரு வாசகமும் அறியாத என்னை திருவாசகம் என்னும் தேனில் அமிழ்த்தி குருவாசகத்தால் உய்ந்திட செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி.
குருவாசகத்தால் உய்ந்திட செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி.